Karur சம்பவத்துல அன்று இரவு என்னதான் நடந்துச்சு? ஆம்புலன்ஸ்ல ஏற்றப்பட்டவங்க நிறைய பேர் தப்பிக்க முடியாம போன அந்த சூழ்நிலையில ஆம்புலன்ஸ்ல ஏறி தப்பிய நபர் தற்போது இன்னைக்கு சிபிஐ அதிகாரிகள் கிட்ட ஒரு முக்கியமான வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த வாக்குமூலத்துல ஆம்புலன்ஸ்ல அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த தப்பிய நபர் அவரு கவனிச்சிருக்காரு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட முக்கியமான வாக்குமூலத்தை ஆம்புலன்ஸ்ல அன்னைக்கு ஏறி உயிர் தப்பிய நபர் பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான வாக்குமூலத்தை தற்போது சிபிஐ அதிகாரிகள் கிட்ட அவரு கொடுத்திருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்ல அவர் மட்டும் கிடையாது, அவரோட சேர்த்து இன்னும் சில பேர், அதாவது லேசான காயம், அதே போல ஓரளவுக்கு மயக்கத்துல இருந்தவங்க, சின்ன சின்ன காயம் ஏற்பட்டவங்க, அவங்க எல்லாருமே கூட அன்று ஆம்புலன்ஸ்ல ஏற்றப்பட்டு அங்க karur ஜிஹெச் வரைக்கும் அவங்க எல்லாரையுமே கொண்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே கூட தற்போது திடுக்கிடும் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க எல்லாருமே திடுக்கிடும் வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க. ஸோ இது தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு இந்த வழக்குல மிகப்பெரிய ஒரு விட்னஸ் ஆதாரமாக தற்போது இவங்க எல்லாருமே கொடுத்த இந்த வாக்குமூலம் ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக தற்போது சிபிஐ அதிகாரிகளுக்கு மாறியிருக்கு. அதே போல நம்ம எல்லாருமே அதிர்ச்சி அடையிற மாதிரியான ஹார்ட் அட்டாக் வர மாதிரியான விஷயத்தை தான் தற்போது கரூர்ல அந்த ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போனவங்க அவங்க எல்லாருமே சொல்லியிருக்க விஷயம் கேட்கிற நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சியை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட இருபது நாட்களுக்கும் மேலாக கரூர்ல முகாமிட்டு தீவிரமா இந்த வழக்கை விசாரணை பண்ணிக்கிட்டு வர சிபிஐ அதிகாரிகள் இதுவரைக்கும் சுமார் முன்னூற்றி ஆறு பேருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதாவது முன்னூத்தி ஆறு பேரை கண்டிப்பா இந்த karur வழக்குல சம்பந்தப்பட்டவங்க அவங்க எல்லாரையுமே விசாரணை பண்ணியே ஆகணும் அப்படின்னு முன்னூத்தி ஆறு பேருக்கு சம்மன் வழங்கப்பட்டு ஒவ்வொருத்தரா தற்போது சிபிஐ அதிகாரிகள் ஒன் பை ஒன் அப்படின்னு எல்லாரையுமே விசாரணை நடத்திக்கிட்டு வராங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல தான் தற்போது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை கடந்த நாட்கள்ல தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணவும் ஆரம்பிச்சுட்டு வராங்க. முக்கியமா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எதுக்காக பக்கத்துல இருக்கிற மருத்துவமனையில அவங்க அனுமதிக்காம அவ்வளவு தூரம் கொண்டு போய் அனுமதிச்சிங்க அப்படின்னு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க கிட்ட எழுப்பின அந்த கேள்விக்கு அவங்க கிட்ட யார்கிட்டயுமே சரியான பதில் இல்லை. எங்களுக்கு மேல் இடத்துல இருந்து உத்தரவு வந்துச்சு, அதன் அடிப்படையில தான் நாங்க அரசு மருத்துவமனையில மட்டுமே அனுமதிச்சோம் அப்படின்னு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சொல்றாங்க. அதே தான் அந்த ஆம்புலன்ஸ்ல பாதிக்கப்பட்டு அடிபட்டு போனவங்களுமே கூட பக்கத்துல இருக்கிற மருத்துவமனையில அனுமதிக்காம வலுக்கட்டாயமா தூரத்துல இருக்கிற அரசு மருத்துவமனையில அனுமதிச்சாதான் என்னுடைய பையனை என்னுடைய சொந்தங்களை இழந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க சொன்ன அதே விஷயத்தை தான் தற்போது உறுதியும் பண்ணியிருக்காங்க.
இதனால தற்போது சிபிஐ அதிகாரிகளுக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் எழற இடம் எது அப்படின்னா, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு யார் எந்த கட்டளையை கொடுத்தாங்க, ஆம்புலன்ஸ்க்கு உள்ள அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசாரணை நேற்றும் இன்னைக்கும் karur cbi அதிகாரிகள் அவங்களுடைய அலுவலகத்துல நடந்திருக்கு. ஏன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க ஆம்புலன்ஸை ஓட்டிட்டு போய் காப்பாற்ற நினைச்ச நிறைய பேர் அவங்க இறந்து தான் போயிருக்காங்க. ஆனா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் அதுக்கப்புறமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு உயிர் தப்பிய நபர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவரை கூட்டிட்டு வந்து தற்போது சிபிஐ அதிகாரிகள் தீவிரமா அவர்கிட்ட விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லுங்க, இங்க விஜய் அவர்கள் பரப்புரை நடத்திக்கிட்டு இருக்கப்ப அங்க என்ன நடந்துச்சு, அதுக்கு அப்புறமா நீங்க மயக்கம் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஆம்புலன்ஸ்ல உங்களை தூக்கி போட்டுட்டு போனதுக்கு அப்புறமா ஆம்புலன்ஸ்ல என்ன நடந்துச்சு, அடுத்து மருத்துவமனையில என்ன நடந்துச்சு அப்படின்னு அடுத்து அடுத்துன்னு பல மணி நேரம் அந்த நபர்கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். ஸோ இதுல அந்த நபர் முக்கியமாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மயக்கம் அடைஞ்சு அதுக்கப்புறமா என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கொண்டு போனாங்க. ரொம்ப தூரம் கொண்டு போனது எனக்கு ஓரளவுக்கு நினைவுல இருக்கு. அதே போல ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்கிறப்ப பக்கத்துல இருந்த ஒரு சில நர்ஸ், அதே போல அந்த கம்பவுண்டர் மாதிரி கூடவே ஆம்புலன்ஸ்க்கு உள்ள இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. பரபரப்பா யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறதும் எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ அதுக்கு மேல எனக்கு பெருசா எதுவும் ஞாபகம் இல்லை. ஆனா நீண்ட நேரம் ஆம்புலன்ஸ்ல பயணம் பண்ணது ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறமா என்ன மருத்துவமனையில கொண்டு போய் அனுமதிச்சாங்க. அங்க எப்படியோ நான் கடவுள் புண்ணியத்துல பொழைச்சுக்கிட்டேன் அப்படின்னு ஆம்புலன்ஸ்ல தூக்கி போட்டு மயக்க நிலையில இருந்த நபர் அவர் இந்த முக்கியமான வாக்குமூலத்தை சிபிஐ அதிகாரிகள் கிட்ட ஆம்புலன்ஸ்ல என்ன கொண்டு போனாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் தான் கொண்டு போனாங்க. அங்க ஆம்புலன்ஸ்ல போன்ல பரபரப்பா பேசிக்கிட்டாங்க. என் பக்கத்துல இருக்கிற அந்த நர்ஸ், கம்பவுண்டர் எல்லாருமே பரபரப்பா பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நீண்ட பயணத்துக்கு அப்புறமா தான் நான் மருத்துவமனைக்கே போனேன், கடவுள் புண்ணியத்துல நான் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் பாத்தீங்கன்னா இந்த முக்கியமான விஷயத்த அவரு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்ல இந்த நபர் மட்டும் கிடையாது, உயிர் தப்பிச்ச இந்த நபர் மட்டும் கிடையாது, இன்னும் அங்க அடிப்பட்ட லேசா மயக்கம் அடைஞ்ச இன்னும் பல பேரை ஆம்புலன்ஸ்ல அன்று இரவு அவசரமா karur ஜிஹெச் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்புலன்ஸ்ல எங்களை கொண்டு போறப்ப பக்கத்துல இருந்த நர்ஸ், கம்பவுண்டர் இவங்க எல்லாருமே பரபரப்பா அவங்க போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. யார்கிட்ட இருந்தோ போன் வந்துச்சு, இவங்களும் போன் பண்ணாங்க. பரபரப்பா அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க யார்கிட்ட பேசினாங்க, எதுக்காக பேசினாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனாலுமே அவங்க ஃபோன் பண்ணதுக்கு அப்புறமா நீண்ட பயணத்துக்கு அப்புறமா பக்கத்துல எந்த ஒரு மருத்துவமனையிலுமே நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருந்தாலும் பக்கத்துல அனுமதிக்கணும் அப்படின்னு நினைக்காம தூரமா கொண்டு போய் எவ்வளவு நேரம் தாமதம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு தூரமா கொண்டு போய் தான் எங்களை ஜிஹெச்ல அனுமதிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே போல லேசான காயங்களை அடைஞ்சவங்களுமே இதே விஷயத்தை தான், அதாவது உயிர் தப்பித்த அந்த நபர் என்ன சொன்னாரோ அதே விஷயத்தை தான் லேசான பாதிக்கப்பட்டவங்க, அடிப்பட்டவங்க அவங்க எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி தற்போது சிபிஐ அதிகாரிகள் கிட்ட இந்த முக்கியமான வாக்குமூலத்தை கொடுத்திருந்திருக்காங்க. ஸோ இதனால இந்த வழக்குல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய திருப்புமுனை, ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் தற்போது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதாவது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள்ல மூணு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் கிட்டத்தட்ட வெளி ஊர்ல இருந்து வரவழைக்கப்பட்டிருக்காங்க. மேலும் கரூர்ல நிறைய ஆம்புலன்ஸுகள் அவைலபிலிட்டியில இருந்த போதும் கொடுங்குடியில இருந்து நிறைய ஆம்புலன்ஸுகள் வரவழைக்கப்பட்டிருக்கு. தற்காலிகமா நிறைய பேரை ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க எல்லாருமே திமுக நபர்களாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு சந்தேகம் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஓவராலா ஏற்கனவே சிபிஐ அதிகாரிகள் நிச்சயமா இந்த karur சம்பவத்துல ஏதோ ஒரு மர்மம் கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு ஏற்கனவே அஜய் ரஸ்தோகி அவருக்கு மெசேஜும் அனுப்பியிருந்தாங்க சிபிஐ அதிகாரிகள். ஸோ அதை தொடர்ந்து இன்னும் அந்த சந்தேகம் இன்னும் அதிகப்படியாக நூறு சதவீதம் வலுக்கக்கூடிய அளவுக்கு மயக்கத்தில் இருந்த நபரும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. நேரடியாக karur ஜிஹெச்சுக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்லியிருக்காரு. அதே போல பாதிக்கப்பட்டவங்களும் போன் வந்துச்சு, அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி karur ஜிஹெச் வரைக்கும் எங்களை கொண்டு போயிட்டாங்க. ஸோ இப்படி செய்யாம பக்கத்திலேயே ஏதாச்சும் மருத்துவமனைகளை அனுமதிச்சிருந்தா இன்னும் சில பேரை நிச்சயமா காப்பாத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருடைய கருத்தாக இருந்திருக்கு. இப்படி இருக்க சிபிஐ அதிகாரிகள் இன்னைக்கு வெளியூர்ல இருந்து வந்த அந்த மூன்று வெளியூர் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாரையுமே பிடிச்சிட்டு வந்து அவங்களே சம்மன் கொடுக்கப்பட்டு அவங்களே வந்திருக்காங்க. அவங்க கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. எதுக்காக நீங்க வெளியூர்ல இருந்து வர வரவழைக்கப்பட்டிருக்கீங்க, உங்களை என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க, யார் யார் உங்களை கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு அந்த கோணத்துல பாத்தீங்கன்னா தற்போது இந்த வழக்கு நகர்ந்து போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பா யாரோ ஒருத்தங்க ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், அதே போல மருத்துவமனையில உடல் கூராய்வு செஞ்சவங்க, இப்படி இவங்க எல்லாரையுமே யாரோ ஒரு மிகப்பெரிய அதிகாரத்துல ஆளுமையில இருக்கிறவங்க கண்டிப்பா எல்லாரையுமே அவங்க எல்லாரையுமே கட்டுப்படுத்தியிருக்காங்க. அவங்க எல்லாருடைய பேச்சை கேட்டுதான் இவங்க எல்லாருமே இந்த மாதிரியான செயல்ல செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக ஊர்ஜிதமாக தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த நபர் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் வேலையில தான் தற்போது சிபிஐ அதிகாரிகள் சுமார் முன்னூத்தி ஆறு பேருக்கு சம்மன் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தரா எல்லாருமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முன்னூத்தி ஆறு பேரையுமே விசாரணை பண்ணி முடிக்கிறப்ப கண்டிப்பா அந்த நபர் யாரு அப்படிங்கிறது நிச்சயமாக ஊர்ஜிதமாக தெரிய வரும் அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்கை அவங்க எந்த கோணத்துல நோக்கி நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்களோ இது கண்டிப்பாக யாரோ ஒரு மிகப்பெரிய புள்ளி சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வழக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் அதே போல விவரம் தெரிஞ்சவங்களும் சொல்றாங்க. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிபிஐ அதிகாரிகள் முன்னூத்தி ஆறு பேரை விசாரணை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க இந்த வழக்குல என்ன முடிவுக்கு வராங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.